தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருக்கயிலை முனிவர்களுள் பெருமை மிக்கவர் பிருங்கி முனிவர். சிவபெருமானை தவிர வேறு தெய்வத்தை வணங்குதல் கூடாது என்கிற வைராகியத்துடன் சிவபெருமானை மட்டுமே வணங்கி வந்தவர்தான் பிருகு முனிவர். இதை அறிந்த சக்தி தேவி அந்த முனிவரை திருத்துவதற்காக அந்த முனிவரின் உடலில் சக்தியாக இருந்த உதிரம், சதை முதலிய கூறுகளை அகலச் செய்கிறாள். இதனால் கால் தள்ளாடி அவர் உடலில் எந்த ஒரு சக்தியும் இல்லாமல் கீழே விழும் நிலைக்கு அவர் மாறிவிடுகிறார். அப்பொழுதும் சிவனை மட்டுமே அவர் வழிபடுகிறார். இரக்கம் கொண்ட சிவபெருமான் முனிவருக்கு இன்னொரு காலை தந்து உதவுகிறார். அதாவது மூன்றாவது காலை. அதனால் தான் பிருங்கி முனிவரை மூன்று கால் முனிவர் என்றும் நாம் அழைக்கிறோம். சரி, சக்தி தேவியும் சிவபெருமானை வேண்டி அவருடைய திருமேனியில் இடது பாகத்தை பெறுகிறாள். அதனால்தான் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராகவும் மாறியிருக்கிறார். சரி, அர்த்தநாரீஸ்வரரான சிவனும் சக்தியும் பிரிதற்கரியவர் என்ற உண்மையை உணராமல் அப்பொழுது கூட பிருங்கி முனிவர் வண்டு உருவம் எடுத்து அர்த்தநாரீஸ்வரர் திருமேனியிற்கு இடையே புகுந்து ஒரு பாதியை மட்டும் துளைத்து கொண்டு சிவபெருமானை மட்டுமே வணங்குகிறார். உமையம்மை சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவனில்லை, இந்த இரண்டையும் பிரித்து பார்த்தல் கூடாது என்ற உண்மையை முனிவருக்கு உணர்த்தி வண்டு உருவில் ஒரு சதுர்யுகம் நீ எங்களை இணைத்து வழிபட்டு உன்னுடைய பாவம் நீங்குக, அதுவரை நீ வண்டு உருவிலேயே இருப்பாயாக என்று சாபமிடுகிறார். இதன் பிறகுதான் பிருகு முனிவர் மன்னார்குடிக்கும் திருத்துறைப்பூண்டிக்கும் இடையில் இருக்கும் தற்பொழுது வண்டுதுறை என்று அழைக்கப்படும் இந்த தலத்திற்கு வந்து சிவனையும் சக்தியையும் இணைத்து வழிபட்டு அதன் பிறகு அவருடைய சாப விமோசனம் அடைந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு. பிருகு முனிவர் ஒரு சதுர்யுகம் இந்த தலத்தில் தங்கியிருந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபட்டு பேறு பெற்று அவர் விண்ணுலகம் சென்றாலும் கூட இன்றளவும் திருவெண்டுதுறை சிவாலயத்தின் கருவறையில் வண்டின் ரீங்கார ஒலி கேட்பதாக சொல்லப்படுகிறது. இத்தலத்து ஈசனின் திருநாமம் மதுவனேஸ்வரர், பிரம்மரேஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், வெண்டுரைநாதர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். அதே போல அன்னையின் திருப்பெயர் சத்தியதாயதாசி, பிரகதாம்பாள், வேல் நெடுங்கண்ணி என்றெல்லாம் அழைக்கப்படுகிறாள். இத்தலத்தின் ஸ்தல விருட்சம் வில்வமரம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். இத்தலத்திற்கு வித்யாதரர், பிரம்மன், துருவன், திருமால், பிருங்கி முனிவர் ஆகியோர் வந்து வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற திருத்தலம்தான் திருவெண்டுதுறை வண்டுறைநாதர் திருக்கோவில். இந்த தலத்தில் சிறப்பு பெற்றவர்கள் பிருகுமுனிவர் மட்டுமல்ல, பிரம்மதேவன், ஏன் மகாவிஷ்ணுவும் கூடதான்.
ஒரு சமயம் பிரம்மனுக்கு படைப்பு தொழிலில் தடைகள் ஏற்பட்டிருக்கிறது. அப்பொழுது இத்தலத்திற்கு வந்து உமையொரு பாகனாகிய சிவபெருமானை வழிபட்டு ஆணையும் பெண்ணையும் தடையின்றி படைக்கும் ஆற்றலை பிரம்மன் பெற்றான் என்று ஸ்தல வரலாறு கூறுகிறது. அதே போல சிவபெருமானும் சக்தி தேவியும் பிரிதற்கரியவர் என்ற உண்மையை உணராத மகாவிஷ்ணு மகப்பேறு வேண்டி சிவபெருமானை மட்டும் வழிபட்டு அழகிய மன்மதனை மகனாக பெற்றார். இதனால் கோபம் கொண்ட சக்தி மன்மதன் சிவபெருமானின் நெற்றி கண்ணாலேயே எரிந்து அழியுமாறு சாபமிட்டு விடுகிறாள். தம் தவறை உணர்ந்த மகாவிஷ்ணு இந்த ஆலயத்திற்கு வந்து விநாயகர், சோமாஸ்கந்தர் ஆகியோரையும் சக்தி தேவியையும் வழிபட்டு சக்தி தேவியும் சினம் தணிந்ததால் இறந்து போகும் மன்மதன் மீண்டும் பிழைப்பான் என்ற வரத்தை அளித்திருக்கிறாள் அன்னை சக்தி தேவி. திருவெண்டுதுறை வண்டுறைநாதர் திருக்கோவில் பெரிய கோபுரம் உள்ள கிழக்கு நுழைவாயிலும் கோபுரம் இல்லாத மேற்கு நுழைவாயிலும் கொண்டு ஒரு பெரிய மதிர்ச்சுவருடன் விளங்குகிறது. கிழக்கு கோபுரம் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் கணபதியின் சன்னதியும் வடமேற்கு மூலையில் மயில் வாகனின் சன்னதியும் அமைந்துள்ளது. கருவறைக்கு முன்பு உள்ள நடு மண்டபத்தில் விநாயகரும் ஒரு நந்தியும், வடபுறம் தெற்கு பார்த்த தனி சன்னதியில் சோமாஸ்கந்தர், நடராஜர் மற்றும் பஞ்சமூர்த்திகளும் வீற்றிருக்கிறார்கள். இத்தலத்து இறைவி வேல் நெடுங்கண்ணி அம்மைக்கு தனி விமானத்துடன் கூடிய தெற்கு பார்த்த தனி சன்னதி அமைந்துள்ளது. இறைவன் இறைவி ஆகிய இருவரின் சன்னதிகளையும் இணைக்கும்படி கருங்கல்லால் கட்டப்பட்ட வேலைப்பாடுகள் மிக்க தூண்களுடன் கூடிய அழகிய வெளி மண்டபமும் அமைந்துள்ளது. மண்டப தூண்களில் தேவார மூவர், பிரிங்கி முனிவர் ஆகியோரின் திருவுருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. ஒரு தூணில் 4 யுகங்களை கண்ட ஆஞ்சநேயரும் வீற்றிருக்கிறார். கருவறையின் திருக்கோஷ்ட மூர்த்திகளாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை, பிரம்மா ஆகியோரும் காணப்படுகிறார்கள். கிழக்கு வெளிப்பிரகாரத்தில் உள்ள மண்டபத்தில் பைரவர், விஸ்வநாதர், விசாலாட்சி அன்னை, சம்பந்தர், சனீஸ்வரன், சூரியன், சந்திரன் ஆகியோரையும் தரிசிக்கலாம். அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய பிட்சாடனரின் திருவுருவச் சிலையை பார்த்து பார்த்து ரசிக்க வேண்டிய ஒன்றாகும் இத்தலத்தில். அர்த்தநாரீஸ்வரர் திருமேனியும் மிக மிக விசேஷமானது. பழம்பெருமையுடைய சிவாலயமான கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த ஆலயத்தின் சிவபெருமானின் வாகனத்தை உற்று நோக்கினால் இறைவனின் உருவம் உள்ள பகுதியில் ரிஷப வாகனமாகவும் இறைவியின் உருவம் உள்ள பகுதியில் சிம்ம வாகனமாகவும் இணைந்து இருப்பதையும் நம்மால் பார்க்க முடியும். இப்படி ஒரு அர்த்தநாரீஸ்வரரை நாம் எங்குமே தரிசிக்க முடியாது என்றே நான் சொல்லுவேன். ஆலயத்தின் திருச்சுற்றிலேயே தல விருட்சமான வில்வ மரமும் அமைந்துள்ளது. நான் முன்னர் கூறிய ஆலயத்தின் தீர்த்தம், அதாவது பிரம்ம தீர்த்தம், ஆலயத்திற்கு வெளியே வடகிழக்கில் அமைந்துள்ளது.
திருஞான சம்பந்தர் இந்த தலத்து இறைவன் மேல் பாடி அருளிய பதிகம் மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. சிவபெருமான் யமனை உதைத்தது, திரிபுரம் எரித்தது, ராவணன் கைலை மலையை எடுத்தது, திருமால் பிரம்மா அடிமுடி காண முடியாமல் அரிதாய் விளங்கியது முதலிய புராண வரலாறுகள் இந்த பதிகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இறைவனின் பெருமையை கூறி ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் இறைவன் விரும்பும் இடம் திருவெண்டுதுறை என்று நிறைவு செய்திருக்கிறார் சம்பந்தர். அதே போல இந்த ஆலயத்தில் இருக்கும் பிட்சாடனரின் செப்பு திருமேனி சோழர் காலத்து சிறந்த உரு. இந்த பிட்சாடனரின் உருவை பார்க்கும் பொழுது எனக்கு ஒன்று தோன்றுகிறது. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் பாடிய பாடல்களில் பிச்சைக்காரர் கும்மாளம் என்று ஒரு பாட்டு. சத்திரத்திலே சாப்பாட்டு சாவடியிலே தூங்கும் பிச்சைக்காரர்களின் வாழ்க்கை எவ்வளவு கவலையற்ற வாழ்க்கை என்பதை படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள் கவிமணி அவர்கள். உண்டு வயிறு நிறைந்து உள்ள கவலை ஒழித்து நிற்கும் அவர்கள் வாழ்வு சிறந்தது என்றே சொல்கிறார்கள். அவர்கள் கற்பனையில் உருவான பிச்சைக்காரர் போடும் கும்மாளத்தை தான் பாருங்களேன். ஆலமரத்தின் நிழல் இதுவே, நல்ல ஆயிரங்கால் ஏழு மண்டபமாம், சாலவே தங்கும் பறவையெல்லாம் அதில் சங்கீதம் பாடிடும் பாடகராம் என்றெல்லாம் பெருமிதத்துடன் பாடும் பிச்சைக்காரர்கள் கடைசியாக ஆதி சிவனும் ஒரு ஆண்டியடா, அவர்க்கு அன்பான பிள்ளைகள் நாமேயடா, ஓது மெய்ஞானியர் யாவருமே நமக்கு உற்ற உறவினர் ஆவார்களடா என்று இறைவனாரையே உறவு கொண்டாட ஆரம்பித்து விடுகிறார்கள் பிச்சைக்காரர்கள். இந்த பாட்டை படித்த நான் எண்ணுவதுண்டு, உண்மைதானே, பணக்காரரில் பணக்காரனாக இருக்கும் இறைவனே பின்னர் மிக்க எளியவனாக பிச்சைக்காரரில் பிச்சைக்காரனாகவும் இருக்கிறானே என்று. கற்பனை கற்பிக்கும் கடவுளாக உருப்பெற்றவர்கள்தான் எத்தனை எத்தனையோ பேர். நடனராஜனாக, நீலகண்டனாக, சந்திரசேகரனாக, திரிபுராந்தகனாக, கஜசம்காரனாக எல்லாம் இறைவனை கற்பனை பண்ணியிருக்கிறார்கள். அப்படி கற்பனை பண்ணிய கலைஞர்கள் தான் பின்னாளில் பிக்ஷாடனராகவும் கற்பித்திருக்கிறார்கள். இப்படி இறைவனையே பிச்சைக்காரனாக கற்பனை பண்ணுவதற்கு எத்தனை துணிச்சல் இருந்திருக்க வேண்டும் இவர்களுக்கு. நாள் தவறாமல் நாம் இறைவனிடம் கேட்கும் பிச்சைகள் அனந்தம். பொன் வேண்டும், பொருள் வேண்டும், மண் வேண்டும், மனை வேண்டும், மக்கள் சுற்றம் எல்லாம் நிறைய வேண்டும், வேண்டும், வேண்டும் என்று தினசரி பிச்சை கேட்டு நிற்கும் மனிதன் அத்தனையும் கொடுக்கும் இறைவனையே பிச்சைக்காரனாக கற்பனை பண்ணுவது என்றால் அதை என்னவென்று கூறுவது? அப்படி அவன் நம்மிடம் என்னதான் பொருளை பிச்சையாக கேட்கிறான்? நாமோ உள்ளத்தில் உறுதி இல்லாது இறைவனிடமிருந்து அகன்று அகன்று ஓடுகிறோம். அவனோ அளப்பரிய கருணையோடு நம்மை தொடர்ந்தே வருகிறான். நம்மிடம் நமது அன்பையே பிச்சையாக கேட்கிறான். அப்படி அன்பையும் ஆணவத்தையும் நம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு நமது வினைகளையெல்லாம் களைகிறான், சாயுஜ்யத்தையே அருளுகிறான்.
சொல்லாதனவெல்லாம் சொல்லி நம்மை தொடர்ந்து ஆட்கொண்டு பொல்லா வினை தீர்க்கும் புண்ணியனாக அல்லவா உருபெற்று விடுகிறான். இப்படி ஒரு கற்பனை, அந்த அதீத கற்பனைக்கு ஒரு உருவம் கொடுத்து விடுகிறார்கள் நம் கலைஞர்கள். அவனே பிஷாடனன். இந்த பிஷாடனன் அநேகமாக பழம்பெருமையுடைய சிவாலயங்களில் மட்டுமே இருப்பான். ஆனால் அவனது சிறந்த திருவுருவை காண வேண்டுமென்றால் நீங்கள் அனைவரும் வரவேண்டியது திருவெண்டுதுறை வண்டுறைநாதர் திருக்கோவிலுக்குத்தான். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில் வீராக்கி என்ற இடத்தில் இறங்கி இந்த தலத்தை அடையலாம். மன்னார்குடியிலிருந்து வீராக்கி செல்லும் நகர பேருந்துகள், மன்னார்குடி சேந்தங்குடி செல்லும் நகர பேருந்துகள் வண்டுதுறை ஆலயம் வழியாக தான் செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த ஆலயம் தினந்தோறும் காலை 8 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கி மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம.